வணக்கம் சார், என் பேர் சந்தோஷம் சார்.
வணக்கம்.
நாங்கள் குடியாத்தத்துலேருந்து வரோம். ஆறு வருஷத்துக்கு முன்னே குடியாத்தில் ட்ரீட்மெண்ட்டுக்கு இந்த டான்சில் இருக்குன்னு சொன்னாங்க. டாக்டர்கிட்ட போயிருந்தோம். அப்போ எனக்கு வந்து க இதெல்லாம் வீங்கிட்டு சாப்பிட முடியாமல் ரத்தம் வருது, உடனே ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்க. அப்புறம் எங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தர் கலைன்னு இருக்கிறாங்க, அவங்க ஆல்ரெடி நான் அங்கே போயின்னு இருக்கிறேன், சும்மா வந்து பாருங்கள், எங்கள் வீட்டுக்காருக்கு அதெல்லாம் நம்பிக்கை இல்லை, வேணாம் டாக்டர்கிட்ட போகலான்னு சொன்னாங்க. நான் தான் இல்லை போய் போய் பார்க்கலாம், சரி என்ன பார்க்கலாம், இல்லைன்னா டாக்டர்கிட்ட போகலான்னு திங்கக்கிழமை ஆப்ரேஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் பேசிட்டு வந்தோம். சண்டே வந்து டா உங்ககிட்ட வந்தோம். வந்துட்டு நீங்கள் பார்த்துட்டு இது சரியாக பண்ணி மூணு நாளில் சரி பண்ணிடுவோம் அப்படின்னாங்க. சரி பண்ணிட முடியுமா சார்? ஆகிடும் அப்படின்னு சொன்னீங்க சார்.
ம். ம்.
அதேமாரி சரியாக ஆயிடுச்சு சார்.
ஆ, இல்ல நீங்க உங்க நான் மூணு நாள் சரியாயிடும்னே உங்களால நம்ப முடிஞ்சதா?
நாங்கள் நம்ப முடியல. ஏன்னா வந்து அவன் இந்த இடம் எப்படி இருந்ததுன்னு நாங்கள் பார்த்தோம்.
ம். ம்.
வாயே திறக்க முடியாமல் வலி கஷ்டம் அழுதுன்னு இருந்தேன்.
ம். அப்ப சாப்பிட முடிஞ்சதா உங்களால?
எதுவுமே சாப்பிடவே முடியல என்னால். வாயே திறக்க முடியல. இந்த இடம்லாம் கட்டி கட்டி ஆகிட்டு உள்ள சீக்கு ரத்தம் வர மாரி எல்லாம் இருந்தது.
சரி, மூணு நாள் பொறுமையா இருக்கணும்னா உங்களுக்கு பயம் இல்லாம இருந்தீங்களா? ஏதாவது ஆயிடுச்சுன்னா இல்ல ஆபரேஷன் அளவுக்கு போயிட்டு சொல்லிட்டு
இல்லை சொன்னீங்க. ஆனாலும் இல்லை நீங்கள் மத்தியானத்துக்கே கொஞ்சம் ஓரளவுக்கு அந்த வலி இல்லாமல் இருக்கும் அப்படின்னீங்க. உங்ககிட்ட பார்த்துக்கின்னு வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே ஓரளவுக்கு வலி கம்மியாயிருச்சு.
வலி கம்மியாயிடுச்சு, ஒரு நம்பிக்கை வந்து இருக்கலாம் அப்படின்னு இருந்தீங்க.
அதனால எனக்கு மூணு நாள் சரியாயிடும்ன்ற நம்பிக்கை. ஒரு நான் இல்லை அந்த மத்தியான டைம்லேயே வலி சரியாக போயிடும்னு சொன்னீங்க நீங்கள்.
ஓகே,
அதே மாதிரி எனக்கு உங்ககிட்ட இருந்து வீட்டுக்கு போனோன்னே ஒரு ஆள் ச இதெல்லாம் அந்த கட்டின்னு இருந்ததெல்லாம் கொஞ்சம் சரியாயிடுச்சு. அதனால மூணு நாளில் சரியாயிடும்னு நம்பிக்கையோட நான் அந்த நீங்கள் கொடுத்த அந்த கா இதுவெல்லாம் சாப்பிட்டேன் சார்.
ரொம்ப நல்லது. ஏன்னா இப்போ நம்ம நீங்க உங்களுடைய இப்போ உங்களுடைய ஷேர் பண்றது, அனுபவத்தை ஷேர் பண்றது பல பேர் வாழ்க்கை மாத்தும். அது வந்து நமக்கு நன்மையாகும்.
இல்லை எங்கள் வீட்டுக்காரர் மெயின் வந்து டாக்டரு டாக்டரு அப்படின்னு தான் சொல்லுவார். அவருக்கு இதெல்லாம் நம்பிக்கை இல்லை. அவர் அன்னைக்கு உங்ககிட்ட கூட்டின்னு வரும்போது வற்புறுத்தி தான் கூட்டின்னு வந்தேன். எங்கள் ஃப்ரெண்டு என்ன வற்புறுத்தின மாரி நான் அவர் வாங்க போய் பார்க்கலான்னு வாங்கண்ணே.
ஒரு முறை பார்க்கலாம் என்னதான் சொல்றாங்க.
ஏன்னா அவர் வந்து எனக்கு எப்படி இருக்குன்னு டாக்டர் கிட்ட வந்து பார்த்தாரு. என் வா என் வாயை திறந்துட்டு கேமரா வச்சு காமிச்சாங்க.
ம்.
இவங்களுக்கு உடனே அது பண்ணாதான் சரியாகும் அப்படின்னு சொன்னாங்க. அவர் அதை பார்த்ததுனால இது சரியா சரி இல்லை அந்த அக்கா சொல்கிறாங்களே வா போய் பார்க்கலாம் அப்படின்றதுக்காக நாங்கள் வந்தோம்.
ம்.
அதுக்கப்புறம் வீட்டு உங்ககிட்ட ட்ரீட்மெண்ட் முடிச்சுட்டு வீட்டுக்கு போனோடனே வலியெல்லாம் கம்மியாக இருக்குன்னு சொன்னேன். காலையில் வரைக்கும் என்னால் எதுவும் சாப்பிட முடியாமல் ஒரு மூணு மணி நாலு மணிக்குள்ளே என்னால் தண்ணியெல்லாம் குடிக்க முடிஞ்சிச்சு.
கொஞ்சமா குடிக்க ஆரம்பிச்சு. ம்.
ஆ சரியாயிடும்.
ஒரு நம்பிக்கை வந்தது.
அதனால எனக்கு நம்பிக்கை வந்தது சார்.
ரைட்மா, ரைட். அதாவது எப்படின்னா விஷயமா ஒரு ஆப்ரேஷன் அளவுக்கு சொல்றது போய் எப்படி அந்த அளவுக்கு சரியா போயிடும், என்னதான் எது கொடுத்தாலும் அப்படின்றது உங்க ஹஸ்பண்டினுடைய ஒரு இது.
ம் ஆமாம்
அது எல்லாருக்குமே வரும். ஏன்னா இந்த கட்டத்துல இருக்குது, என்னதான் பண்ணாலும் ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆகிட்டு போகுது, பரவிட போகுது, உயிருக்கு ஆபத்தா போயிட போகுது, நிறைய கற்பனைக்கு போகும்.
ஆமாம்.
அதனால நம்ம அந்த அவர்த்த பயத்துல அவர் சொல்றாரு, நீங்க என்ன பண்றீங்க, உங்க ஃப்ரெண்டு வந்து அவங்களுக்கு உடம்பு சரியில்லாத ஏதோ பிரச்சனைக்காக வந்து சரியாகவே அங்கதான் வா ஒரு முறை கேட்டு பாறான் அப்படின்றது.
அவங்க அவங்க அப்படின்னு.
இப்ப நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம என்ன தவறு பண்றோம்னா, ஒரு இடத்துக்கு நம்ம ஏதோ ஒண்ணு கிடைக்கும்னு சொல்லும் போது நாமளே ஒரு அனுமானத்துல இது கிடைக்குமா கிடைக்காது வேணாங்கலாம் அப்படின்றோம். ஆனா அந்த சாய்ஸ் வந்து நம்ம அட்டன் பண்ணணும்.
ஆமாம் சார்.
கிடைக்குது கிடைக்கல ஒரு முறை பார்த்தணும், ஏன்னா நம்ம தேவை அது, அதனால இது பண்ணி வரணும்.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
அது மாதிரி வர்றப்போ நான் என்ன சொல்றேன்னா, நீங்க சரியாகுமா சரியாகும்னா இப்போ எங்கேயுமே சரியாகல, இல்ல ஆப்ரேஷன் தான் தீர்வுன்றப்போ சரியாகுன்ற வார்த்தை நான் சொல்றேன்லாமா, அதை நான் சரிப்படுத்திடுன்னு சொல்றதுக்கு நமக்கு அந்த அளவுக்கு எதுவும் சொல்ல முடியாது.
ம்.
சரியாகும்னு சொல்றது வந்து நம்ம யார் மேலேயோ பொறுப்பு ஒப்படைக்கிறோம். அந்த பொறுப்பு யாருக்கிட்டனா கடவுள் பக்கம் திரும்புங்க, இறைவன் போதுமானவன் நமக்கு.
ஆமாம் சார். கடவுள், ஆமாம் சார்.
எல்லா ஒரு நம்மளுக்கு மேல கஷ்டம் அதிகமான நம்ம என்ன பண்ணுவோம், கடவுள் தான் எங்களை காப்பாற்றணும் அப்படின்றோம்.
ம். ஆமாம் சார்.
நம்மளுக்கு ரொம்ப அட்டுழியம் ஒருத்தர் பண்றாருன்னு என்ன பண்ணுவோம், கடவுள் தான் எங்களை தண்டிக்கணும் அப்படின்னு சொல்றோமா இல்லையா?
கடவுள் ஆமாம். ஆமாம்.
இதுதாம்மா இந்த வழி மருத்துவத்துல நான் வந்து எல்லாருக்கும் திருப்ப ஒரு இது சொல்லி கொடுக்கறதும் கடவுள் பக்கம் திரும்புங்க அப்படின்னு சொல்லிட்டு, இது நான் எப்படி என்னால் சொல்ல முடியும்னா, நான் இந்த வாழ்க்கை முறையில வாழ்ந்துக்கிட்டு வர நிலையில உங்களுக்கு சொல்லும் போது அது பலிக்கும், உடனே சரியாகும்.
ஆமாம் சார். ஆ ஆமாம் சார். ஆ.
அதனால நான் உண்மையா இருந்தா உண்மையா உங்களுக்கு சொல்ல முடியும், திருப்ப முடியும்.
ம். ஆமாம் சார். ஆமாம்.
நான் பொய்யும் கலந்துருந்தா மாறுமா, சரியாகுமா சரியாகாதுமா அப்படின்னு தான் நான் பேச முடியும். அதனால என் வாயிலிருந்து அன்னைக்கு வந்தது வார்த்தை உங்களுக்குரிய அத்தாட்சியே கடவுள் கொடுக்கறதுக்கு நல்லபடியா அமைஞ்சது.
ஆமாம் சார். ஆமாம்
சரிம்மா, இப்ப இப்ப எதுக்காக வந்திருக்கிறீங்க ஆறு வருஷத்துக்கு அப்புறம்?
சார். முட்டி ரொம்ப வலிக்குது சார்.
ம்
அதனால உங்களை பார்க்கலாம் அப்படின்றதுனால நான் வந்தேன் சார்.
ம் ம்
சரி, எனக்கு முட்டி வலிக்கிற மாரி எங்கள் ஊரில் எங்கள் மாமாவுக்கும் உடம்பெல்லாம் அலர்ஜி மாரி ஆகிட்டு இருக்கு சார். சரி, நீங்களும் வாங்க அங்கே சரியாகும்னு சொல்லி அவங்களையும் கூப்பிட்டு நாங்கள்.
அதுக்காக நீங்க வந்திருக்கிறீங்க.
ஆமாம் சார்.
ரைட்மா ரைட்டுமா. ஒரு அத்தாட்சி பார்த்ததுனால திருப்பி இங்கேயே வந்து பார்த்துக்கலாம் இதுக்கும் அப்படின்றதுக்காக வந்திருக்கிறீங்க.
ஆமாம் சார். ஆமாம்.
ரைட்டுமா ரைட்டுமா. உங்களுடைய பேட்டி வந்து எதுக்காகன்னா, நீங்க உங்க அனுபவம் எதுக்காகன்னா, மற்றவங்களுக்கும் எந்த நிலையில இருந்தாலும் சரியாகும், எந்த பிரச்சனைனாலும் நம்ம சரியாகும்ன்றது உறுதிப்படுத்துவோம்.
சரி.
ரொம்ப நன்றிம்மா, நீங்க உங்க ஷே அனுபவத்தை ஷேர் பண்ணிட்டு ரொம்ப நன்றி.
சரி. சரி, நன்றி சார்.
ஓகே.